ஹலோ நண்பர்களே, welcome to facts thozha.
சிறு குறு விவசாயி சான்று. சிறு குறு விவசாயி. சிறு குறு விவசாயி எனில் 2.5 ஏக்கர் நன்செய் நிலம் அல்லது 5 ஏக்கர் புன்செய் நிலம் கைப்பற்றாக இருக்க வேண்டும். நன்செய் மற்றும் புன்செய் ஆகிய இரண்டு வகைப்பாட்டிலும் இருக்கும் பட்சத்தில் கைப்பற்றாக இருக்கும் நன்செய் நிலத்தை அதிகபட்சமாக 2.5 ஏக்கர் நிலத்தில் கழித்து பின்னர் கிடைக்கும் விஸ்தீரணத்தை இரண்டால் பெருக்கி கிடைக்கும் விஸ்தீரணம் 5 ஏக்கருக்கு குறைவான அளவில் புன்செய் இருக்க வேண்டும். எடுத்துக்காட்டு கீழே கொடுக்கப்பட்டுள்ளது. குறு விவசாயி. குறு விவசாயி எனில் 1.25 ஏக்கர் நன்செய் நிலம் அல்லது 2.5 ஏக்கர் புன்செய் நிலம் கைப்பற்றாக இருக்க வேண்டும். நன்செய் மற்றும் புன்செய் ஆகிய இரண்டு வகைப்பாட்டிலும் இருக்கும் பட்சத்தில் கைப்பற்றாக இருக்கும் நன்செய் நிலத்தை அதிகபட்சமாக 1.25 ஏக்கர் நிலத்தில் கழித்து பின்னர் கிடைக்கும் விஸ்தீரணத்தை இரண்டால் பெருக்கி கிடைக்கும் விஸ்தீரணம் 2.5 ஏக்கருக்கு குறைவான அளவில் புன்செய் இருக்க வேண்டும். எடுத்துக்காட்டு கீழே கொடுக்கப்பட்டுள்ளது. பதிவேற்றம் செய்யப்பட வேண்டிய ஆவணங்கள்: ஆதார் அட்டை, முகவரிக்கான ஏதேனும் ஒரு ஆதாரம், அடங்கல், சிட்டா, கிரயப்பத்திரம், குடும்ப அட்டை. விண்ணப்பதாரரால் அளிக்கப்படும் விண்ணப்பம் கிராம நிர்வாக அலுவலரால் பரிசீலிக்கப்பட்டு வருவாய் ஆய்வாளருக்கு அனுப்பப்படுகிறது. வருவாய் ஆய்வாளரின் பரிசீலனைக்கு பிறகு தலைமை அலுவலக துணை தாசில்தார் HQDT அவர்களுக்கு அனுப்பப்படுகிறது. தலைமை அலுவலக துணை தாசில்தார் HQDT பரிசீலனைக்கு பிறகு தாசில்தாரால் பரிசீலிக்கப்பட்டு ஒப்புதல் அல்லது நிராகரிப்பு செய்யப்படுகிறது. நன்செய் மற்றும் புன்செய் கைப்பற்றாக இருக்கும்போது சிறு விவசாயி கணக்கீடு செய்வதற்கான அட்டவணை. நன்செய் மற்றும் புன்செய் கைப்பற்றாக இருக்கும்போது குறு விவசாயி கணக்கீடு செய்வதற்கான அட்டவணை.
நன்றி. மேலும் இது போன்ற பல சுவாரஸ்யமான பதிவுகளுக்கு facts thozhaவை தொடர்ந்து பாருங்கள்.